வீடு கட்ட முடியுமா, வீடு வாங்க முடியுமான்னு கேட்குறதுக்காக வந்திருக்கீங்க, சரியா?
வீடு புது வீடு வாங்குறதுக்காக.
அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு எத்தனை மாசத்துல வந்து நீங்கள் வீடு கட்டுவீங்க அப்படிங்கிறது முதல்ல கேட்போம். ஓகே, இடம் இருக்கா?
ம்.
இடம் இருக்கா?
ஆ இல்ல.
இடம் இல்லை.
இடம் இல்ல.
அப்போ இடம் எப்போ வாங்குவீங்கன்னு கேட்போமா?
ஆ ஓகே.
இடம் எத்தனை மாதத்தில் வாங்குவாங்க வீடு கட்டுறதுக்கு அப்படின்னு முதல்ல போயிடுவோம். இடம் நம்ம வாங்குற மாதிரி இருந்தால் ரைட்டு போகும், இல்லைன்னா லெஃப்ட்டு போகும்.
ஓகே.
இதுதான் நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும், சரியா?
ஓகே.
ஓகேவா? நான் லூஸ் கொடுக்க சொல்லும் போது கையை லேசாக மட்டும் லூஸ் கொடுங்க.
ஆ ஓகே.
இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது பார்த்திங்கன்னா, அவங்க இடம் வாங்கணும், வீடு கட்டுறதுக்காக இடம் வாங்கணும். இவங்க இடம் வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே வாங்குவாங்கன்னா ரைட் போங்க, இல்லைன்னா லெஃப்ட்டு போங்க. லூஸ் கொடுமா, சுற்றுறாங்க, அப்படியே பேலன்ஸ் பண்ணுங்க. அதானே ரைட்டு?
ஆமா.
ஆ வாங்க, வேகமாக வாங்க. நீங்களா சுற்றுறீங்களா தானாக சுற்றுதா?
அது சுத்துது.
ஆ அப்படியே பேலன்ஸ் பண்ணுங்க, அப்படியே பேலன்ஸ் பண்ணுங்க. வா வேகமாக, ரொம்ப லேட்டாகும் போல் இருக்குது. அழுத்தி பிடிங்க, அழுத்தி பிடிங்க, அழுத்தி பிடிங்க. நல்லா பேலன்ஸ் பேக்கில் போகணும். உங்கள் வெயிட்டு உங்கள் வெயிட்டு கால் பேக்கில் போகணும். ஓகே, இப்போ எனக்கு வந்து இவங்க சுற்றி காமிச்சிட்டிங்க. இன்னும் ஒரு சந்தேகம் இருக்குது. இவங்க நிச்சயமாக ஒரு வருஷத்துக்குள்ளே இடம் வாங்குறாங்கன்னா லெஃப்ட்டு போங்க, எனக்கு ரைட்டு வேண்டாம், எனக்கு சந்தேகமாக இருக்குது. லூஸ் கொடுப்பா கை. லெஃப்ட்டு போங்க. லெஃப்ட்டு போங்கிற போனீங்கன்னா இன்னும் ஒரு வருஷத்தில் வாங்கிடுவாங்கன்னு கன்ஃபார்ம். வேகமாக வரணும் அம்மா, பணம் தடங்கள் எல்லாம் வரும். அழுத்தி பிடிங்க, அழுத்தி பிடிங்க, அழுத்தி பிடிங்க. அதே மாதிரி இடத்த வாங்கிட்டு வீடு கட்டுவாங்களாம். வீடு கட்டுறதுக்கான சோர்ஸ் இருக்குது அப்படின்னா ரைட் போங்க. இல்லை லேட் ஆகும், இன்னும் ரெண்டு வருஷம் ஆகும் அப்படின்னா லெஃப்ட்டு போங்க. லூஸ் கொடுமா. இடம் மட்டும் வாங்குவாங்களா? நீ சுற்றலை இல்லைம்மா, கன்ஃபார்ம் தானே?
இல்ல. இல்ல நான் சுத்தல.
மக்கள் எல்லாம் பார்த்துக்குங்க, இது பொய் இல்லை, உண்மையாக நீங்களே உணரக்கூடிய விஷயம். தள்ளிடாதாம்மா.
இல்ல இல்ல.
ஓகே, எந்திரிச்சிருமா.
ஓகே.
அவங்களுக்கு ஒரு சாரி சொல்லிடுங்க. நீ தானா சுத்தின?
ஆமா, நான் தான் சுத்துனேன்.
இல்லை தேங்காய் சுத்துச்சா இல்லை நீ சுத்துனியா?
அல்ல, அவங்க தான் சுத்துனாங்க.
அப்போ உன்னோட வெயிட்டில் போயிருந்தாக்கா நான் திருப்பி கேட்டேன், ரைட்டு போணுச்சு, வீடு ஒரு வருஷத்தில் கட்டுவாங்களான்னா. நான் என்ன கேட்டேன்னா, ரைட்டு ஒரு ரவுண்ட் வந்துட்டாங்க, எனக்கு சந்தேகமாக இருக்குது, லெஃப்ட்டு போங்கன்னு சொன்னேன். கட்டுற மாதிரி இருந்தால் லெஃப்ட்டு போங்கன்னு சொன்னேன். ஆனால் லெஃப்ட்டு தான் போனாங்க. ஓகே, அப்போது பேலன்சிங்காக இருந்தால் உன்னோட வெயிட்டுக்கு சுற்றுற மாதிரி இருந்தால் ரைட்டு தான் போயிருக்கும். ஓகே, கரெக்டாக லெஃப்ட்டு போயிருக்காது. அப்போ லெஃப்ட்டு போச்சா இல்லையா? அதுதான் இதோட சக்தி.